பதிலுறை பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் தொண்டு செய்து பழுத்த பலம் தூய தாடி மார்பில் மண்டை சுரப்பை உலகம் தந்தை பெரியார் தமிழுக்கு தொண்டு செய்தோன் தமிழ் வீரன் சென்னை என்ற பெயர் மாற்றி செந்தமிழ்நாடு என்று பெருவித்த பேரறிஞர் அண்ணா கொட்டுகின்ற மலையில் ராபின்சன் பூங்காவில் திராவிட முன்னேற்றக் கழகம் என்னும் இயக்கத்தை தொடங்கிய போது மிட்டாம் ராசிகள் பட்டாக்காரர்கள் பெருந்தனக்காரர்கள் ஆலய அதிபர்கள் தொழிலதிபர்கள் இவர்களை எதிர்த்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அத்தகைய மாபெரும் தலைவனினுடைய வழிகாட்டியிலே தான் என்னை போன்றவர்கள் இன்றைக்கு அமைச்சர்களாக சட்டமன்ற உறுப்பினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பல பேர் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட சீம்பரப்பினரை சேர்ந்த எல்லாம் வந்திருக்கிறோம் எதிர்கட்சி வரிசையில் இருப்பவர்கள் எதிர்க்கட்சியாக செயல்படக்கூடாது எதிர்கட்சியாக செயல்பட வேண்டும் ஆக்கப்பூர்வமான யோசனைகளை சொல்ல வேண்டுமே தவிர கட்சி என்ற நினைப்பிலே செயல்பட்டால் அது ஜனநாயகமாக இருக்காது என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார் அந்த அளவிலே அண்ணாவின் பேரால் இயக்கம் நடத்துகின்ற அருமை நண்பர்கள் எதிர்கட்சியாக அல்லாமல் எதிர்கட்சியாக செயல்பட வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன் அதே போல நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கொடிபிடித்து கொள்கை முழக்கமிட்டு பதினான்கு வயதிலே தன்னுடைய திருவாரூர் வீதியிலே கலைஞர் சென்றார் என்றால் அவர் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு மனோ மனை இருக்கின்ற நேரத்தில் கூட போராட்டம் என்ற உணர்வோடு அன்றைக்கு இந்த சமூக நீதி பாடுபட்டார் என்பதை யாரும் மறுக்க முடியாது அவர் எல்லாம் நான் அவரோடு குறுகிய காலத்திலே பழகியிருக்கிறேன் மூன்றாண்டு காலம்தான் அவரோடு நான் பழகியிருக்கிறேன் ஆனால் அவருடைய அன்பு அவர் செலுத்துகின்ற அந்த பாசம் மிகவும் இனிமையானது அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவனை நாம் இழந்து விட்டோமே என்ற நினைவிருக்கின்ற பொழுது நம்முடைய தளபதி அவர்கள் நமக்கு கிடைத்தார் மகளிருக்கான திட்டங்களையும் சொன்னதையும் செய்தார் சொல்லாததையும் செய்கின்ற தலைவனாக இன்றைக்கு தளபதி அவர்கள் உருவெடுத்திருக்கிறார் என்பதை நாட்டு மக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார் அந்த அடிப்படையில் தான் நாற்பதுக்கு நாற்பது அதே நேரத்தில் என்னுடைய வாக்களித்து மிகப்பெரிய வரியான வாக்குகளில் வெற்றி பெற செய்த முதலத்தோடு தொகுதி மக்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆக தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய பகைவர்களை எல்லாம் தன்னுடைய பகுத்தறிவால் வென்றார் அவருடைய ஆற்றல் என்பது மிக எளிதான ஆற்றல் கிடையாது சமூக நீதி சோசியல் ஜஸ்டிஸ் அதற்கடுத்ததாக நம்முடைய உதயநிதி அவர்கள் இந்த தேர்தலில் மிக சிறப்பாக பணியாற்றார் பலாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான மயில் தூரம் சென்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி உறுதிப்படுத்துவதற்காக நாற்பதற்கு நாற்பது தமிழ்நாடு சமூகநீதி கொள்கைகளில் நிறுவுவதிலும் அதனை செயல்படுத்துவதிலும் நாட்டிற்கே முன்மாதிரி மாநிலமாக திகழ்கிறது பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மக்களின் கல்வி அறிவினை வளர்ப்பதிலும் கல்வியின் தரத்தினை மேம்படுத்துவதிலும் இவ்வரசு சிறப்பாக கவனம் செலுத்தி பல்வேறு திரு நலத்திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகிறது இலவச கல்வி அளித்தல் இலவச மிதிவண்டிகள் வழங்குதல் இலவச சீருடை வழங்குதல் இலவசமாக தங்கி பயில விடுதிகள் ஏற்படுத்தி தருதல் கிராமப்புற பிற்படுத்தப்பட்ட மற்றும் சீர்பிணியின மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்குதல் போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன போன ஆண்டு கூட ஏழு லட்சத்தி இருபத்தி லட்சத்துக்கு மேற்பட்ட மிதிவண்டிகளை முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு அளவிலே வாங்கி பதினோராவது படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு வழங்கினோம் இந்த ஆண்டும் அதுபோல ஆண்டு விலைக்கு இன்றைய அந்த ஆண்டும் அதிகமாக கொடுக்காமல் போனாண்டு வாங்கிய விலைக்கு இந்த மிக சிறப்பாக மிதிவண்டிகளுடைய தரம் வந்து குவாலிட்டி ஆஃப் தி வெஹிக்கிள்ஸ் அந்த என்று சொல்வார்கள் அந்த தரம் மிகவும் பாதுகாக்கின்ற விதத்தில் மிக அருமையான முறையில் அந்த டெண்டர் கையாளப்பட்டு மிக தெளிவாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர் ஏழை மாணவர்களுக்கு ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு சிறுபான்மை மாணவர்களுக்கு ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்ட மிதிவண்டிகளை கொள்முதல் செய்திருக்கிறோம் சமூக நீதி என்பது எல்லா சமுதாயத்தினருக்கும் சமூக நீதி தேவை ஆகவேதான் நம்முடைய தமிழ்நாடு மாத்திரம் தான் அறுபத்தி ஒன்பது சதவீத சமூக நீதி வைத்திருக்கிறது அதற்கு காரணம் என்னவென்றால் நாற்பத்தைந்தாவது செக்ஷன் படி ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஒரு சட்டம் ஏற்றி சுப்ரீம் கோர்ட்டினுடைய அப்பீலில் போட்டிருக்கான் அங்கே அட்டவணையில் சேர்த்தான் சேர்த்ததால தான் நம்ம ரத்து பண்ண முடியல பீகாரில் ரத்து பண்ணிட்டாங்க பீகார் மாநில உயர்நீதிமன்றம் அவர்கள் எடுத்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு மணி அவர்கள் சொன்னார்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு எடுக்கலாம் எடுத்தால் செயல்படுத்த முடியாது நேஷனல் சென்சஸ் அதாவது இந்திய நாட்டுடைய சென்சஸ் எடுக்கின்ற பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் நாம் எல்லா சமுதாயத்திற்கும் நீதி வழங்க முடியும் அதுதான் சமூக நீதி அப்படிப்பட்ட நிலைமையை தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார் ஆகவே மற்றவர்களை பற்றி நாம கவலை கொள்ளாமல் சமூக நீதியின் அடிப்படையில் என்னென்று சொன்னால் நானும் ஐயாவும் பதினோரு மாநாடு நடத்தி இருக்கிறோம் சமூக நீதிக்கா அதில் எல்லோரும் கலந்து கொண்டிருக்க எல்லா சமுதாய மக்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரக்கூடாது என்பதற்கு எல்லாரும் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பல்வேறு சமுதாய அமைப்புகள் இருக்கிறது பல்வேறு ஜாதி மக்கள் வசிக்கிறார்கள் ஆகவே அனைவருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்றால் ஜாதி வாரி கெடுப்பு அவசியம் என்பது ஜாதி என்பது யாருக்காம் தனிப்பட்ட மனிதனுக்காக நான் பேசவில்லை இருக்கின்ற தரவுகளை வைத்து அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை வைத்து நாம் முன்னேறுவதற்கு ஜாதியை பயன்படுத்துகிறோம் அவ்வளவுதான் சமூக நீதி இவ்வளோ பேர் இருக்காங்க இவ்வளோ பேர் இருக்காங்க இதில் இவ்வளோ பேர் இருக்காங்க ஜாதிகள் பல்வேறு ஜாதிகள் இருக்கின்றன ஆக அந்த அடிப்படையில் எடுப்பதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை அதை மத்திய அரசு செய்ய வேண்டும் அவரு கூட்டணியில் இருக்கிற நண்பர்கள் தயவு செய்து தயவு செய்து நம்முடைய பாட்டாளமை கட்சி நண்பர்கள் நம்முடைய மோடி அரசை வலியுறுத்தி அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்குரிய வழிவகை செய்ய வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் ஆதி திராவிடர்களிலிருந்து பதினஞ்சு பதினெட்டு சதவீதம் மொத்தம் பத்தொம்போது சதவீதத்துக்கு ஒரு சதவீதம் பழங்குடி மக்கள் மூணு சதவீதம் அருந்ததியர்களுக்கு கொடுக்கிறார் இந்த ரெண்டு சட்டத்தையும் கொண்டாந்தவர் முத்தமிழ்றிஞர் கலைஞர் ஆகவே சமூகநீதி என்பது கலைஞருக்கு சொந்தமானது யாருக்கும் தனிப்பட்ட சொந்தம் என்று சொன்னால் அது கலைஞர் ஒருவரை தவிர வேறு யாரும் கொண்டு வர முடியாது ஏன்னா அந்த கிருமி லேயர் இருக்குது கிருமி லேயர் ஐஐடி ஐஎம்எஸ் எய்ம்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கோமே மத்திய அரசு வச்சுருக்கு அதில் இந்த கிருமி லேயர் வரக்கூடாதுன்னு சொல்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் சமூக நீதியினுடைய பெருமையை பேசுகின்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்தான் இன்னைக்கு விபிசிங் நாள் தொண்ணூற்றி நாலாவது ஆண்டு அவருக்கு அவர் கொண்டு வந்த சட்டம் வந்து ஓபிசி அதர் பேக்வர்டு கிளாஸஸ் அவருடைய சட்டம் வந்து அது கலைஞர் அவர்கள் இந்த ஓபிசியுடைய இருபத்தி ஏழு சட்டம் கொண்டு தன்னுடைய பங்கை மிகவும் நேசித்தார் அதனால தான் நான் காலையில் கூட ஓபிசிங்கு சிலை அவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த அடிப்படையில் விபிசிங் அவர்கள் நாம் யான் போற்றுகிறோம் என்று சொன்னால் ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் எல்லாம் நாம் இன்றைக்கு உயர்நிலை அடைவதற்கு மத்திய அரசனுடைய பதவிகளில் வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம் ஆக மத்திய அரசனுடைய பதவிகளில் வருவதற்கு ஓபிசியை இருபத்தேழு சதவீதத்தை பயன்படுத்த வேண்டும் என்று நான் அன்போடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டார் மருத்துவ துறையிலே கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு பேசி மத்திய அரசோடு பேசி வாங்கி கொடுத்தார் இருபத்தேழு சதவீதம் ஓபிசி மருத்துவத்துறையிலும் வேண்டும் என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நீதி வர வேண்டும் என்றுதற்காக வாங்கி கொடுத்தார்கள் என்ன ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தது போக நம்முடைய தமிழ்நாட்டில் இருபத்தி ஏழு சதவீதம் ஓபிசிக்கு மருத்துவத்துறையில் வாங்கி கொடுத்தார்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதற்காக சமூக நீதி வரலாற்றில் அவருக்கு ஒரு தனி இடம் உண்டு எப்படி கலைஞரை நாம் போட்டுகின்றோமோ சமூக நீதி என்றால் அதைப்போல நம்முடைய முதலமைச்சரையுமே நாம் போட்டியாக வேண்டும் அந்த அடிப்படையில் நம்முடைய முதலமைச்சருக்கு ஒரு தனி இடம் உண்டு சமூக நீதியில் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல மக்கள் தொகையின் அடிப்படையில் வந்து முதல்ல வந்து ஆறு கோடி பேர் இருந்தாங்க இப்போ எட்டு கோடியே பதினாறு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறார் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுல எடுக்கப்பட்டது எண்பத்தி சதவீத மக்கள் திராவிட இன மக்கள் நம்முடைய அனைவரும் அனைத்து சமுதாயத்தினரும் சேர்ந்து எண்பத்தெட்டு சதவீதம் இருக்கான் அந்த எண்பத்தெட்டு சதவீதத்தை நம்முடைய தமிழ் மாநிலம் ஒன்று தான் அறுபத்தொம்போது சதவீதம் இடஒதுக்கீடை பின்பற்றி வருகிறது ஆகவே மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்றிருக்கிறோம் அப்படிப்பட்ட சமூக நீதிக்கு சொந்தமான தமிழ் மண்ணில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த சமூக நீதிக்காக அல்லும் புகழும் அயராது உழைத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பாரதிதாசன் கமிட்டி ஒன்றும் போட்டார் இந்த பத்து புள்ளி அஞ்சு அது எல்லாம் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ரிப்போர்ட் சப்மிட் பண்ணோடனே இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு எடுத்தாச்சுன்னா நம்ம ரெண்டையும் வச்சு எண்ணிக்கை அடிப்படையில் பிரதிநிதித்துவம் கொடுக்கலாம் அதான் நியாயம் கூட ஏன்னா எல்லா சமுதாய மக்களும் இந்த சமூகநீதியிலே வருகின்ற காரணத்தினாலே அந்த அடிப்படையில் கொடுக்கலாம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுதுதான் தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்கும் என்பதை நான் நம்முடைய ஒன்றிய அரசு புரிந்து கொள்ள வேண்டும் ஒரே நாடு ஒரே தேர்தலாம் செல்ல முடியாது ஏன்னா கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்து அப்படி இல்லை இங்கே பல்வேறு மொழிகள் பல்வேறு இன மக்கள் வசிக்கிறார்கள் பல்வேறு மா மாநிலங்கள் உள்ளன பல்வேறு மொழிகள் பேசப்படுகின்றன ஆந்திரா பேசுகிறான் கர்நாடகம் பேசுகிறான் மலையாளம் பேசுகிறான் நம்முடைய ஹிந்தி பேசுகிறான் அதே போல் பல்வேறு மக்கள் இருக்கார் ஆகவே இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது நம்முடைய இந்தியாவுக்கு ஒத்துவர என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதைத்தான் நம்முடைய கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா நம்முடைய அரசியலமைப்பு சுத்தகத்தை புத்தகத்தை வணங்கினால் மட்டும் அது அதை அடிப்படையை உணர்ந்து அதன் பின்பல அதன் பின்பலத்தை உணர்ந்து பெரும் இந்த கல்லர் சீரமைப்பு பள்ளிகள் வந்து இந்த ப நம்முடைய பள்ளிகளோடு இணைக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் நம்ம கொண்டு வரலாம்னு பார்த்தோம் அது நியாயம் தான் ஆனால் அந்த அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பத்தொம்போது பேர் மதுரை தேனி திண்டுக்கல் இந்த மூணு மாவட்டத்தையும் கல்லர் சீரமை பள்ளிகள் இரநூத்தி தொண்ணூத்தொம்போது இருக்குது அது உண்டு உறவிட பள்ளி நம்ம வந்து துவக்கணும் ஒரு மூணு பள்ளிகளை துவக்கணும் இப்போ கொண்டமநாயக்கன்பட்டி திரு திண்டுக்கல்லில் ஒரு உண்டு உறவிடை பள்ளியை துவக்கியிருக்கோம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கல்லர் சீரமைப்புங்கிறது வந்து நாங்கள் பத்தொம்போது பேர் உயிர்த்தியாகம் பண்ணி கொண்டாந்தது இதை தனிமையாக எங்கள் பெயரிலே செயல் மரபினர் என்ற வழியாக இருக்கட்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார் அதை முதலமைச்சர் இடத்தையே சொல்லியிருக்கிறோம் அவர் பண ஏராளமான மனுக்களை அவர்கள் கொடுத்துருக்கிறார்கள் ஆகவே ஜாதியிலே வந்து நாம் தலையிடக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான எண்ணம் அந்த சமுதாய மக்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை செய்ய வேண்டும் என்பதில் அரசு மிக வலிமையாக இருக்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு விடுதிகள் இருக்கிறது நம்முடைய விடுதிகள் அதில் மாணவர்கள் எண்பத்தையாயிரம் பேருக்கு மேலே படிக்கிறார்கள் அவர்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் சொல்லி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அதிகம் வாங்கி கொடுத்தான் ஆயிரத்து நூறுரூவா ஆயிரரூவா வந்து ஆயிரத்தி ரூபாயை வாங்கி நம்முடைய முதலமைச்சர் வந்து உத்தரவு போட்டார் எப்படின்னா பள்ளி மாணவர்களுக்கு கல்லூரி மாணவர்களுக்கு ஆயிரத்து நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ஆக்கினார் ஆக கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவாச்சு அதை நம்முடைய முதலமைச்சர் கொடுத்தார் ஆகவே சாப்பாடு போடுவதிலே ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நாலு ஆசிரியலும் எல்லா நல்ல முறையிலும் மாணவர்கள் சாப்பிட வேண்டும் ஒடுக்கப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் சீர்மிரவினர் மாணவர்கள்லாம் நல்ல முறையில் சாப்பிட வேண்டும் என்று நம்முடைய விடுதிகளில் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் ரெண்டாவது இந்த விடுதிகளில் பிற மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அதற்கு போய் நிதி கேட்டேன் இப்போ இருபத்தைந்து கோடி ரூபாய் கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர் அவர் ஐந்து கோடி ரூபாய் கல்லர் சீரமைப்பு பள்ளிகளுக்கு பூரா இப்போ பிற மெயின்டெனன்ஸ் அவங்களுடைய அந்த விடுதிகள் பூரா பாத்ரூம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறோம் அதே மாதிரி இருபது கோடி ரூபாய் நம்முடைய பொதுப்பணித்துறை மூலம் வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது இப்படி நம்முடைய மாணவர்களுடைய வளர்ச்சியில் அக்கறை கொண்டுள்ள ஒரு அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அப்புறம் மாணவர்களுக்கு சீருடை வழங்குறான் மாணவிகளுக்கு சீருடை வழங்குகிறான் குத்தளை தேய்ப்பு பெட்டிகள் நவீன செலவுகள் அமைத்தல் இலவச மின்மோட்டார் பொருத்தப்பட்ட தையல் இயந்திரங்கள் வழங்குதல் ஆயத்த ஆடைகள் உற்பத்தி அலைகள் அமைத்தல் வீட்டு மனை ஆகிய திட்டங்கள் செயல்பட்டு இப்படி பல்வேறு மான இப்போ வந்து கேஸில் வந்து இப்போ தேய்ப்பெட்டி கொடுக்க போகிறோம் இந்த வருஷம் கேஸ் மூலம் அந்த பெட்டி இயங்குகிற மாதிரி கைட்டு தேய்க்காம கேஸ் மூலம் இயங்குறதுக்கூடிய தேய்ப்பு பெட்டிகளுடைய இந்த ஆண்டு கொடுக்க போகிறோம் இப்போ நூற்றி ப பதினஞ்சு கோடி ரூபா கடன் கொடுக்குறோம் டேப்செட் செட்கோல் அதை எத்தனை பேருக்குன்னா கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு பயனாளிகள் அவங்களுக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா நூற்றி பதினஞ்சு கோடி கடன் கொடுக்குறான் இப்படி பல்வேறு அப்புறம் சீர்மரப்பினர்கள் வாரியம்னு ஒன்று வச்சுருக்கான் அதில் வந்து எத்தனை பேர் உறுப்பினராக இருக்காங்கன்னா முப்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொரு பேர் உறுப்பினராக இருக்காங்க அதில் வந்து முன்னூற்றி இருபத்தி ஏழு பயனாளிகளுக்கு இருபத்தொம்பது லட்சம் உல உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு அந்த சீர்மானப்பினர் வாரியத்தில் மாத்திரம் இப்படி பல காரியங்கள் பண்ணிகிட்டு இருக்கான் ஆகவே பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மானப்பினர் மக்கள் மிக சிறப்பாக இந்த ஆட்சியில் வாழ்கிறார்கள் அவை நம்முடைய அவர்கள் ஒரே சந்தேகம் கேட்டார் டிஎன்சிக்கும் டிஎன்டிக்கு என்ன வித்தியாசம் இப்போ சர்டிவிகேட் கொடுக்க சொல்லியிருக்கு டினை ட்ரைப்ஸுன்னு ஒரு சர்டிஃபிகேட்டு சேர்த்துருந்தே இப்போ தனித்தனியாக கொடுக்க சொல்லியிருக்கு நீங்கள் கேட்டால் கொடுப்பாங்க எங்கே கொடுக்கலங்கிறத நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொன்னீன்னா வி வில் மேட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நாங்கள் அந்த அதிகாரியை கூப்பிட்டு பேசி நீங்கள் உடனே சர்டிவிகேட் கொடுன்னு சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு போட்டுருக்காங்க அதனால் அந்த மாதிரி சக்க சிக்கல் வராது அவர் தருடைய சர்டிவிகேட்டுகள் முறையாக வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பெரியார் விருது ஒரு லட்சமாக இருந்தது முன்னாடி இப்போ அஞ்சு லட்சம் நம்முடைய தளபதி அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு பெரியார் பேரால் ஒரு விருது ஐந்து லட்சத்திற்கு வழங்கப்படுகிறது அப்படிப்பட்ட ஒரு நல்ல திட்டங்களெல்லாம் நம்முடைய பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறையிலே நம்முடைய தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியம்னு ஒரு வாரியம் இருக்குது அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதின் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது அது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கதர் வாரியம் நலிவடைந்து போச்சு அதனுடைய தலைவர் கலைஞர் அவர்கள்தான் இந்த நலிவடைந்த வாரியத்தை தூக்கி பிடித்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சப்பல் நாற்பது காதி கிராஃப்ட் இருக்குது பொருட்கள் பூரா விற்பனை செய்கிறான் கலைஞர் வழியில் நல்லாட்சி நடத்தி நடத்திவிடுகின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த காதி கிராஃப்டுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறார் கிராம மக்களுக்கு வேலை வாய்ப்பு அந்த காதி கிராஃப்ட்டில் சேருது மற்றும் அவர்களுக்கு வேலை வாய்ப்புக்காக அதிகரித்தல் உள்ளூரில் கிடைக்கும் மூலப்பொருட்களை பயன்படுத்தி சந்தைப்ப சந்தைப்படுத்தக்கூடிய பொருட்களை உற்பத்தி செய்ய வழிவகுத்தல் ஏழை மக்களுடைய வாழ்வை வளப்படுத்துவதற்காக காதி கிராஃப்ட் இருக்குது நிறைய ஸ்கீம்ஸ் வச்சுருக்கு கதறு கதர் பருத்தி காதி காதிகிராஃப்டில் அப்புறம் நாற்பது விற்பனை நிலையங்கள் நிறைய அப்புறம் சில்கு கதர் பட்டு அப்புறம் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு நிறைய நான் உதவி செய்கிறேன் நாலரை கோடி ரூபா கிட்டத்தட்ட நாலு கோடி நாற்பத்தி நாலு லட்சம் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சி மண்பாண்ட தொழிலாளர் குடும்பங்கள் அப்போ சோப்பு தொழிலில் வந்து பதினேழு கோடிக்கு வியாபாரம் பண்ணியிருக்கான் இப்போ கிராஃப்ட்டு இப்போ கொஞ்சம் நல்லா வந்துடுச்சு முன்னாடி வந்து கலைஞர்களை ரிவை பண்ண பொருட்டு நம்முடைய தளபதியுடைய உற்பத்தியில் அதிகமான முறையில் நல்ல உற்பத்தியான பொருள்கள்லாம் நல்லா விற்கிது மக்கள் வாங்குகிறாங்க நிறையா மொபைல் வேன் போட்டிருக்கோம் எல்லா இடத்துலையும் விற்கிற மாதிரி மொபைல் வேன் போட சொல்லியிருக்கு அறுபது சொசைட்டி கருப்பட்டி சொசைட்டி வருது பதநீர்லாம் கொடுக்க சொல்லியிருக்கோம் அது பதநீர் குடித்தா சூடுலாம் தனி அந்த மாதிரி பதநீர்லாம் குடிக்கலாம் அண்ணா ஆக இப்படி அப்படி நல்ல முறையில் இயங்கே வருது நம்முடைய தலைவருடைய ஆட்சியில் அப்புறம் சுக்கு காபி பனைப்பொருள் பேர சுக்கு காப்பி விற்கிறோம் கடைகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது போய் நல்லா நீங்கள் சாப்பிடலாம் ஆக இந்த மாதிரி காதி கிராஃப்டும் நல்ல முறையில் செயல்படுத்துகிறார்கள் இப்படி பிற்பட்டோர் நல்ல துறையும் காதி கிராப்டும் நம்முடைய பனை தொழில் வளர்ச்சி வாரியம் ஒரு பனைமரம் இருந்துச்சுன்னா அந்த பனை வந்து இப்போ கூட நாங்கள் ஒரு கோடி பனைமரம் நட்டோம் நம்முடைய மாவட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நம்முடைய நாராயணன் வந்து நட்டார் கிட்டத்தட்ட ஒரு கோடி பனைமரம் அந்த மரம் இந்த பனம்பழத்திலேருந்து பனங்கா காயிலிருந்து நிறைய பனைமரம் யூஸ் ஆகாத இடமே இல்லையா சட்டத்தில் இருந்து கிளங்கல் இருந்து எல்லாமே யூஸ் ஆகும் அப்படிப்பட்ட பனைமரங்கள் நடுவதில் நம்முடைய சபாநாயகரும் இன்ட்ரெஸ்டா இருப்பாரு பனைமரம் நடுவதில் ஒரு லட்சம் பனைமரம் தரமுன்னாரு ஒண்ணு காணும் ஆண்டுக்கு ஒரு லட்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அதான் நாராயண எர்ணாவது நாராயணம் உங்க ஊர்ல விட்டு தத்து அப்படியா சரி எப்படியோ வந்தா சரிதான் எங்கள்கிட்ட கொடுக்கணும் அவசியம் இல்லை நீங்கள் அவர்கிட்ட கொடுத்தாலும் சரிதான் ஆக பனைத்தொழில் வாரியத்துக்கு ஒரு வாரியத் தலைவர் போட்டிருக்கான் கண்டனூரில் நம்முடைய மாங்குடி அவர்கள் ஒரு இங்கே நிறைய பேர் பேசுனாங்க அது ஒரு சோப்பு அலை நம்முடைய சிதம்பரம் அவர்கள் நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் அவர்கள் ஒரு ஃபேக்ட்ரி சம்மந்தமாக என்று சொல்லியிருந்தார் நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுடைய க கண்டனூர் அவருடைய சொந்த ஊர் அதனுடைய காதி கிராம தொழில் வாரியம் போனதோட அஞ்சு கோடி ரூபா நறுப்பியர் கொடுத்தா இடமில்லை காமராஜர் செலவு ஒன்றும் வைக்கிறாங்க எங்க தொகுதியில் மூவாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு பண ஓலை முடையில்லை அந்த வேலை வாய்ப்பு அந்த மக்களுக்கு கொடுக்குறோம் நாளாக மக்களுக்கு ஆகவே மிகப்பெரிய காரியங்கள்லாம் நடக்குது ஆகவே அப்படிப்பட்ட ஆண்டிகையில் ஓடு இருக்கும் அதுவும் உனக்கு இல்லையேன்னு கண்ணராசன் காமராஜர் பற்றி பாடின பண்டாரங்கையிலேயாவது ஓடு இருக்கும் அதுவும் உனக்கு இல்லையேன்னு அவர் சாகும்போது மூணு வேட்டியும் மூணு சட்டையும் தான் இருந்துச்சு நூற்றி பத்து ரூபா இருந்துச்சு அப்படிப்பட்ட ஒரு தலைவர் காமராஜர் நாங்கள் மறக்கலை அவருடைய பணிகள் வந்து பாராட்டுக்குரியதோ அதனால தான் அவருடைய சிமெண்ட் சிலையை எடுத்துகிட்டு வெங்கட சிலையாக இப்போ நம்ம தொகுதியில் வைக்கிறோம் அதே மாதிரி நிறைய சிலையாக வைக்கிறோம் முத்துராமணி தேவர் வச்சு நம்முடைய தலைவர் அவர்கள் எல்லோ சமுதாயத்தையும் ஒன்றாக பாவிக்கிறது என்ற காரணத்தினால அனைத்து சமுதாய மக்களுக்கும் மண் மணிமண்ட அறிவிச்சிருக்காரு எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அனைவரும் இந்த வெட்டு தீர்மானங்கள்லாம் மொத்தம் வந்து எண்பது வெட்டி தீர்மானங்கள் வந்து பிற்படுத்தப்பட்டு வரல கதரில் வந்து ஒரு எழுபத்தி எட்டு ஆக மொத்தம் நூற்றி ஐம்பத்தி எட்டு வெட்டி தீர்மானங்கள் இவையெல்லாம் நீங்கள்லாம் திரும்ப பெறணும் சமூக நீதியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடை திராவிட முன்னேற்றக் கழகம் பாதுகாக்கும் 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 நம்முடைய முதலமைச்சர் நிச்சயமாக பாதுகாப்பார் ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு இந்த தீர்மானங்களையெல்லாம் நீங்கள் வெட்டி தீர்மானங்களை திரும்ப பெற்று இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படி உங்களை எல்லாம் மானியக் கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் அறிவிப்புகள் நம்முடைய திரவ பெட்ரோலிய வாயு மூலம் இயங்கும் தேய்ப்பு பெட்டிகள் எழுபத்தி ரூபாய்க்கு செலவில் வழங்குதல் அப்புறம் அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு விடுதிகளுக்கு டிடிஎஸ் இணைப்புடன் எல்இடி தொலைக்காட்சி பெட்டிகள் ரெண்டு கோடி தொண்ணூற்றி மூணு லட்சத்து தொண்ணூற்றி செலவில் வழங்குதல் சீர்மரபு நாள் வாரியம் மூலம் வழங்கப்படும் உதவி திட்டங்களை இணையவழி சேவைகள் மூலம் ஒருங்கிணைந்து செயலாக்கம் நாலு சென்னை மதுரை மற்றும் திருச்சி ஆகிய பெருநகரங்களில் உள்ள விடுதிகளுக்கு ஒருங்கிணைந்த பொது சமையல் அற மூணு இடம் திருச்சி மதுரை மெட்ராஸ் ரெண்டு கோடி அறுபத்தொம்பது லட்சம் ரூபாய் செலவில் ஏற்படுத்துதல் அங்கேயே சமைச்சு அங்கேயே கொடுத்துறது மாணவர்கள் கொண்டு விடுதிகளில் சேர்க்கிறது விடுதிகளின் விடுதிகள் மேலாண்மை தகவல் அமைப்பு ஹச்ஐஎம் பத்து கோடி ஐம்பத்தொம்பது லட்சத்து நாற்பத்தொம்பது ரூபாய் செலவில் செயல்படுத்துதல் ஈரோடு தூத்துக்குடி கடலூர் கோயம்புத்தூர் மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் தலா ஒரு விடுதியான ஐந்து புதிய கல்லூரி மாணவியர் விடுதிகள் ரெண்டு கோடியே எண்பத்தி மூணு லட்சம் முப்பத்தையாயிரம் ரூபாய் செலவில் துவங்குதல் பத்தொம்பது பள்ளி விடுதிகளை ஒரு கோடியே தொண்ணூத்தெட்டு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் ரூபாய் செலவில் கல்லூரி விடுதிகளை நிலை உயர்த்துதல் ஒன்னாம் வகுப்பு பையில் மாணவ மாணவியர் நலங்கரின் நுழைவுத் தேர்வுக்கான வினாவிடை வங்கி நூல்கள் இருபத்தி ரெண்டு லட்சத்து இருபத்தி ரெண்டு ரூபாய் செலவில் வழங்குதல் கட்டிடங்கள் கட்டிடங்கும் மூணு கல்லூரி விதிகளுக்கு நவார்டு வங்கி நிதி உதவியுடன் ஐம்பது கோடி ரூபாய் செலவில் சொந்த கட்டிடங்கள் கட்டுதல் கல்லர் சீரமை பள்ளிகளில் சிறப்பு பழுதுபார்த்தல் மற்றும் பராமரிப்பு பணிகள் மூடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளுதல் சிறுமின்மை நலவாரிய உறுப்பினர்கள் குடும்பத்திற்கு வழங்கப்படும் இயற்கை மரண உதவித்தொகை இருபதாயிரம் ரூபாயிலிருந்து முப்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தியும் மற்றும் விபத்தினால் ஏற்படும் மரணத்திற்கு வழங்கப்படும் உதவித்தொகை ஒரு லட்சத்திலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாயாக உயர்த்தியும் வழங்குதல் ஆகவே இது போன்ற அறிவிப்புகள்லாம் நிறையா இருக்குது